Hi friends, welcome to Rathi's Samayal channel. நம்ம இன்றைக்கி Pudhina Rice one pot rice மாதிரி குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது புலாவ் மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம இது வந்து செஞ்சு தரலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு வந்து நான் ரெண்டு கையளவு புதினா வந்து எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நான் மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். மூணு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இது குக்கர்லேயே ஒன் பாட் ரைஸ் மாதிரி செய்ய போகிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக அந்த பேஸ்ட் வந்து வதக்கிட்டு ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து கலந்து தருவாங்க. அந்த மாதிரி தரும்போது என்னென்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குக்கரில் ட்ரை நல்லா ஒன்றா சேர்த்து வேக வைக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மசாலாஸ்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது கொஞ்சம் புலாவ் டைப்பில் இருக்கும். இதுக்கு தே ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அந்த கரம் மசாலா, அது கூட ஒரு பத்து முந்திரி பருப்பு, இதையும் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நைஸாக நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்தளவுக்கு வெங்காய தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணி நம்ம வதக்கிக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கழுவி இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம எல்லா மசாலாமே பச்சையாக அரைச்சிருக்கிறோம்ல, புதினா, இஞ்சி பூண்டு எல்லாமே, அதனால் நல்லா அந்த மசாலா வந்து குக் ஆகணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலா குக் ஆனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நமக்கு வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே வேண்டாம்னா கூட நம்ம அப்படியே கூட செய்யலாம். ப்ளைனாக நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பட்டாணி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்தும் போது என்ன கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் இன்றைக்கி அரிசி வந்து நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இல்லை ஜீரக சம்பா இதில் கூட செய்யலாம். டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். அரிசி சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி நார்மல் அரி அரிசிங்கிறதுனால ஒரு டம்ளர் ரை ரைஸ்க்கு ஒரு ட ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு ஏதாவது பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது கூட ஒரு ஸ்பூன் நெய் கொஞ்சமாக மணத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு மூணு விசில் விட்டோம் அப்படின்னாவே கரெக்டாக வெந்துடும். இது நார்மல் நார்மல் ரைஸ் அப்படிங்கிறனால மூணு விசில் விட்டுருக்கேன். இதுவே நீங்கள் வேறு ரைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு விசில் விட்டாவே போதும். இது டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணி தரலாம். பெரியவங்களே கூட லஞ்ச் பாக்ஸ்க்கு வேணும்னா எடுத்துகிட்டு போகலாம். இப்போ மூணு விசில் அடங்கிருச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா அப்படியே மெதுவாக கலரி விட்டு இந்த பட்டாணியெல்லாம் சேர்த்துக்கிறதால சும்மா சே சும்மா சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தயிர் வெங்காயம் கூட இதில் சேர்த்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப்.